ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மும்பை அணியினுடைய எழுச்சினால பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அந்த பாயிண்ட்ஸ் டேபிளில் மும்பைக்கு கீழே இருக்கக்கூடிய 3 அணிகளுக்கு வந்து பெரிய ஒரு சிக்கல் அப்படின்னே வந்து சொல்லலாம். மும்பைக்கும் பஞ்சாப்க்கும் இடையான போட்டி நல்ல கேமு செம்மையாக வந்து போச்சு. பஞ்சாப் வந்து நம்ம வந்து பஞ்சாப்பை பாராட்டியே ஆகணும். ஏன்னா ஒரு 14 ரன்னுக்கே 4 விக்கெட்ஸ் வந்து போயிருச்சு. எவ்வளோ பெரிய டீமாக இருந்தாலும் 4 விக்கெட்ஸ் இவ்வளோ ஏர்லியராக போச்சு அப்படின்னா கேமை கடைசி வரைக்கும் கொண்டு போகிறது வந்து கஷ்டம். எக்ஸ்பீரியன்ஸான ஒரு பிளேயராலே கொண்டு போகிறது கஷ்டம். பட் வந்து அஷுதோஷ் சர்மா இவர் பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமாக ஆடி ஒரு ஹாஃப் செஞ்சுரி போட்டு டீமை கடைசி வரைக்கும் கொண்டு போயிட்டார். இன்னும் ஒரு 30 ரன் அந்த மாதிரி ரேஞ்சுக்கு வந்து கொண்டு போயிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இவர் வந்து அவுட் ஆனார். அப்போ வந்து மேட்சை மாற்றினது வந்து பும்ராவுடைய ஓவர் தான். ஏன்னா வந்து பயங்கரமாக அடிச்சிட்டு இருந்தாங்க. பும்ரா ஓவரில் அடிக்கவே முடியல. 3 ரன் மட்டும் தான் வந்து கொடுத்துருப்பாரு. அந்த ஒரு ஓவர் தான் டேர்னிங் பாயிண்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் மும்பை வந்து ஒரு சாம்பியன் டீமாக கம்பேக் கொடுத்து இந்த கேமில் செம்மையாக ஜெயிச்சிருக்காங்க. மும்பை திரும்ப வெற்றி பாதைக்கு திரும்பி இருக்காங்க. 7th பிளேஸில் வந்திருக்காங்க. 7 கேமில் ஆடி 3 கேமில் பார்த்தீங்கன்னா மும்பை வந்து ஜெயிச்சிருக்காங்க. 6 பாயிண்ட்ஸ் வந்து வாங்கியிருக்காங்க. இப்போதைக்கு வந்து டெல்லியும் இதே ஸ்டேஜில் தான் வந்திருக்காங்க. அவங்க 6வது பிளேஸில் இருக்காங்க. 7 கேமில் ஆடி 6 பாயிண்ட்ஸ் வாங்கியிருக்காங்க. ஸோ அசால்ட்டாக பார்த்தீங்கன்னா டெல்லியை வந்து மும்பை வந்து பீட் பண்ணிட்டு முன்னாடி போயிடுவாங்க. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேவுக்கும் லக்னோவுக்கும் இடையான கேமு. இப்போ இதில் வந்து சிஎஸ்கே வந்து ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா லக்னோ 7 கேமில் ஆடி 6 பாயிண்ட்ஸ் வாங்கிடுவாங்க. அப்போ லக்னோ, டெல்லி, மும்பை 3 கிட்டத்தட்ட ஒரே இடத்துல வந்து இருப்பாங்க. அப்போ சிஎஸ்கே வந்து மும்பைக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். லக்னோவுக்கு அகேன்ஸ்டாக சிஎஸ்கே ஜெயிச்சாங்க அப்படின்னா இன்னொரு புறம் மும்பை பிளே ஆஃப் வருவதற்காக இன்னும் கொஞ்சம் வாய்ப்பு வந்து அதிகப்படுத்துகிற மாதிரியும் வந்திருக்கும். இது ஒரு புறம் இருக்கு. இன்னொரு புறம் மும்பைக்கு கீழே ஜிடி இருக்காங்க. அவங்களும் வந்து மும்பை மாதிரியே 7 கேமில் ஆடி 6 பாயிண்ட்ஸ் வாங்கியிருக்காங்க. பஞ்சாப் 7 கேமில் ஆடி 4 பாயிண்ட்ஸு, ஆர்சிபி 7 கேமில் ஆடி 2 பாயிண்ட்ஸு. ஸோ ஆர்சிபி இனிமேல் உள்ளே வர்றது வாய்ப்பே கிடையாது. பஞ்சாப்பும் கஷ்டம்தான். ஜிடி உள்ளே வரலாம். பட் டீம் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப மொக்கையாக வந்து ஆடிட்டு இருக்காங்க. லாஸ்ட் கேமில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே பயங்கரமாக அடிச்சிட்டு இருக்கிறப்ப ஒரு 100 கூட வந்து அடிக்க முடியலை. அதனால மும்பைக்கு கீழே இருக்கக்கூடிய மற்ற 3 அணிகள் பார்த்தீங்கன்னா பிளே ஆஃப் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ இப்போதைக்கு வந்து போட்டி அப்படின்னு பார்க்குறப்ப அந்த முதல் 7 இடத்துல இருக்கக்கூடிய அணிகளுக்குள்ள தான். அதில் ராஜஸ்தான், கேகேஆர், சிஎஸ்கே இவங்க 3 பேரும் வந்து செம்ம ஸ்ட்ராங்காக ஆடிட்டு இருக்காங்க. சன்ரைசர்ஸும் நல்லா ஆடிட்டு இருக்காங்க. ஸோ இந்த இப்போதைக்கு 4 பிளேஸ்ல இருக்கக்கூடிய டீம்ஸ் உள்ள போவதற்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்கு. இதில் ஏதோ ஒரு டீம் கேகேஆரோ எஸ்ஆர்ஹெச்சோ வந்து காலியானா மட்டும்தான் மும்பை வந்து மேலே வர முடியும். அப்போ இனிமேல் நடக்க போகிற ஒரு ஒரு கேமும் பார்த்தீங்கன்னா மும்பைக்கு வந்து வாழ்வாசாவா அப்படிங்கிற ஒரு கேம் தான். ஸோ ஏர்லியராக வந்து மும்பை ஜெயிச்சு வச்சுட்டாங்க அப்படின்னா பின்னாடி வந்து அவங்களுக்கு வந்து பிரச்சனை வந்து இருக்காது. கடைசி கேம் வரைக்கும் வந்து இழுத்துட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு தேவை வந்து இருக்காது. அந்த வகையில் வந்து மும்பை நாங்களும் இன்னும் கேமுக்குள்ளே தான் வந்து இருக்கோம் அப்படிங்கிறத பஞ்சாப் அணிக்கு எதிராக வந்து ஒரு மேட்ச் அப்படியே ஒரு டேர்ன் பண்ணி மாற்றி மும்பை வந்து வெற்றியை கொடுத்ததன் மூலமாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மும்பை ஃபேன்ஸ் வந்து செம்ம ஹாப்பியாக வந்திருக்காங்க. நன்றி.